தேவன் இயேசு ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தை. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கும் அன்பின் ஆண்டவரே, இந்த புத்தாண்டு பரவச பெருவிழாவில் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களோடு பேசுங்க அப்பா, எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை கேட்க ஆவலாய் காத்திருக்கிறோம். தேவனே, உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும்படியாக எங்களை பிரகாசிக்க செய்வீராக. எங்களோடு பேசுங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய சமூகத்தில் நான் காத்திருந்த போது உங்களுக்காக எனக்காக தேவாதி தேவன் இயேசு கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு, நானே உன் பரிகாரியான கர்த்தர். தேவன் இயேசு உங்களுக்காக எனக்காக கொடுக்கும் ஒரு வார்த்தை. உடைந்த உள்ளத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். என் சரீரத்திலே வியாதி, மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், வாழ்க்கையிலே சாபம், இருள், நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, எதிர்ப்பு, இந்த பூமியிலே நான் எப்படி வாழப்போகிறேன் என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். உங்களையும் என்னையும் உலக மக்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜா இயேசு சொல்கிறார், நானே உன் பரிகாரியான கர்த்தர். அநேகர் பல காரியங்களுக்காக ஆங்காங்கே செல்லலாம். என் குடும்பத்தில் சாபம், நிம்மதி இல்லை. ஆனால் ஒருவேளை இயேசுவை அறியாமல் நீங்கள் இருக்கலாம். தற்செயலாக இந்த கூட்டத்திற்கு வந்தேன், என்னதான் பேசப் போகிறார்கள் என்று ஆவலோடு வந்திருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களையும் படைத்தவர் இயேசு ஒருவரே. அநேகர் சொல்கிறார்கள், இயேசு என்றால் யார்? ஒரு சிலர் சொல்கிறார்கள், அவர் மகா பெரிய தீர்க்கதரிசி. ஒரு சிலர் சொல்கிறார்கள், அவர் கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிக்க வந்த தலைவர், அனுப்பப்பட்டவர். இப்படி பலர் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உலகத்தையும் உங்களையும் என்னையும் அந்த சராசரங்களையும் எல்லா மக்களையும் படைத்து ஆளுகை செய்கிறவர் தான் ராஜாதி ராஜா இயேசு. அவர்தான் மெய்யான தேவன். அவருக்கு ஒப்பான தேவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, இல்லை.